ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. நான் ஒரு தடவை அம்மா கிட்ட போய் ஒரு விஷயம் கேட்குறேன். அம்மா, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குமா லைஃப்ல, என்னம்மா பண்றதுன்னு. அதுக்கு அம்மா ரிட்டன் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, உனக்கு தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுமே, பாசிட்டிவாக எப்படி இருக்கணும்னு தெரியும்ல, அந்த பாசிட்டிவ் என்னைக்குமே விட்டுறாத. தவறான விஷயங்கள் நடந்தா கூட உன்னுடைய நேர்மறையான சிந்தனை எப்பவுமே இருக்கணும். நல்லதுக்கு தான் நடந்திருக்கு, அந்த பாசிட்டிவை நீ எப்பவுமே பிடிச்சுக்கோ. நீ பாசிட்டிவா இருக்கிறது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பிரபஞ்சத்திற்கும் பிடிக்கும். அதனாலேயே உன் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம எல்லாரும் பாசிட்டிவா தானே இருக்கணும். ஸோ எத்தனை பேர் பாசிட்டிவா இருக்கீங்க? எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் அதை பாசிட்டிவா தான் பார்ப்பேன்னு ஆணித்தரமா முடிவை எடுங்க. எல்லாத்துலயுமே நல்லது இருக்கு, எல்லாத்துலயுமே நல்லது இருக்கு. அது கர்மான்னு நினைச்சு ஏன் கவலைப்படணும்? ஓகே, நடந்துருச்சு, பரவாயில்ல, இதுல என்ன நான் கத்துக்கிட்டேன், இதுல என்ன நல்லது இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு வெற்றி தான். Thank you, thank you, thank you universe.